Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு துவையல். இவ்வளோ நாள் இது மாதிரி துவையல் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்கள்: ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் தனியா, 8 பல் பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, 4 வரமிளகா நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போ அரைக்கிற துவையலுக்கு எடுக்கிற ரெசிபி தான், இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஆனால் இந்த முருங்கைக்கீரை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் குழம்பு பொரியல் எதுவும் செய்யாமல் வெறும் வெள்ளை சாதம் மட்டுமே பண்ணி இந்த துவையலை நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுந்து, தனியா, பூண்டு, புளி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுனா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு கொஞ்சம் ஈரம் இல்லாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் காற்றுல காய வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ரெசிபி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் வறுபட்டுறதுக்கப்புறமா நான் இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்கீரையை நல்லா ட்ரையாக வந்து நல்லா சுருங்கி வரணும் இது மாதிரி. அது வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நீங்கள் கொர கொரப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம், நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக துவையல் ரெடி பண்ணியாச்சு. நான் இவ்வளோ நாள் இது மாதிரி துவையல் வந்து நான் வேறு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை போட்டு நிறைய செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த முருங்கைக்கீரை போட்டு செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க, கீரை சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு துவையல் செஞ்சு இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு தொட்டு சாப்பிட நீங்கள் கொடுத்து பாருங்கள். இது முருங்கைக்கீரையில் செஞ்சது அப்படின்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.